ராசா ஊட்டாண்ட நீ வர்றாங்காட்டி நான் ஊட்ட மாட்டேன். ஜாபக்கா ஜக்கு நீ செய்தா பேட்ட கொக்கு, ஆபக்கா ஜக்கு நான் செய்தா பேட்ட கொக்கு.
என்னம்மா பாட்டெல்லாம் ரொம்ப பலமா இருக்குது.
இனி எல்லாம் அப்படித்தான்.
உனக்கு ஒரு வேலை பொழப்பு இல்ல. ஏமா கோலமா போட்டீங்களா என்ன? சாப்பாடு எடுத்து வச்சா சாப்பிடுவோம். அந்த பயலை வேற ஆளையே காணோம். ஃபோன் பண்ணா எடுக்கவும் மாட்டேங்கிறேன்.
அவன் எப்படிப்பா எடுப்பான்? எடுக்க வேண்டிய இடத்துலயா இருக்கான். எடுக்கணும்னு நினைச்சாலும் எடுக்க முடியாதுப்பா.
நீ ஒரு லூசு கிழவி, சும்மா எதையாவது வளரிட்டு கிடப்ப. நீ அவன் வரும்போது வரட்டும், சோத்தை எடுத்து போய் சாப்பிடுவான். நம்மளும் வருவான் வருவான் வருவான்னு பார்த்து மணிதான் ஆகுது.
பதினோரு மணி பன்னெண்டாகும், பன்னெண்டு ஒன்னாகும், ஒன்னு ரெண்டாகும். ஆனா உன் பையன் மட்டும் வீடு வர மாட்டானேப்பா.
பாரு, சும்மா லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காத. என்ன ஒழுங்கா சொல்லி ஏதா இருந்தாலும்.
எப்பா சாமி, நீ சம்பாரிச்சு உன் பையன் போடுவான், அந்த காசை வச்சு இடத்த வாங்குவான், அந்த இடத்துல கோட்டை கட்டுவான், உன் பிள்ளைக்கு நகை நட்டு போட்டு கல்யாணம் பண்ணுவான் அப்படின்னு நீ நினைச்சா உன் பையன் தலைகீழ யோசிக்கிறானேப்பா.
அத்தை, ரொம்ப நக்கல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நாங்கள் நல்லா இருந்தா நீங்களும் நல்லா இருக்கலாம். நாங்கள் நல்லா இல்லாமல் போனால் நீங்களும் நல்லா இல்லாமல் தான் போகணும்.
ம் ம் அப்பா, அவன் வேலைக்கு போனேன்னு காலையில கிளம்பி போனால அந்த தண்டசோறு வேலைக்கு போகல.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு இந்த அம்மா? வேலைக்கு போகலையா?
அவன் வேலைக்கு போகலப்பா, ஆடத்துக்கு போயிருக்கு.
லூசு மாதிரி பேசாதம்மா. ஏ பத்திரகாளி, என்னன்னு சொல்லு.
அவளே அவன் பையன் செயலை கேட்டு வாய் அடைச்சு போய் இருக்கிறா. இதுல மேற்கொண்டு கேட்டா எப்படிப்பா வாய திறப்பா?
ரொம்ப நக்கல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன்.
சொல்லுடி ஏ ராசாத்தி, நீதான் தைரியமான ஆளாச்சு. அப்படி இப்படின்னு பெருமை பீத்த கழிச்சியாச்சே. சொல்லு, உன் வாயில கொழுக்கட்டையா இருக்கு.
கிளவி வேணும்னே வயித்தெரிச்சலை கொட்டிக்கணும்னே ஒவ்வொன்றையும் பண்ணிக்கிட்டு இருக்கா.
தம்பி, இவளுக வாயே திறக்க மாட்டாளுகடா. அடிச்சு கேட்டாலும் இவளுக வாயை திறக்க மாட்டாளுக. நீ நேரா போய் மந்தையில பாரு, உன் பையனோட லட்சணம் அங்க காத்துல ஆடு ஆடு ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஆடிக்கிட்டு இருக்குமா?
ஆமாய்யா, வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்க கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறான். உன் பையன் வேலைக்கு போய் நோட்டுல எழுதுவான்னு நீ நினைச்ச, அவன் ரோட்டுல ஹாப்பி நியூ இயர்னு எழுதிக்கிட்டு இருக்கான். இந்த வருஷமும் உன் பையன் நோட்டுல எழுதுவான்லாம் நீ நினைக்காத, நடு ரோட்டுல தான் எழுதுவான்.
அப்ப உனக்கு தெரியுமா பத்திரகாளி இது?
எனக்கு என்னங்க தெரியும், நானும் உங்கள் கூட தானே இருந்தேன். இதை தான் பார்த்துட்டு வந்து சொல்லுது.
இப்பயாவது புரிஞ்சுக்கப்பா, ஆத்தா மட்டும்தான் உனக்கு நல்லது நினைப்பேன். இவளுகெல்லாம் உன்னைய நல்லா யூஸ் பண்ணிக்குவாளுக. இவளுக பேச்செல்லாம் கேட்காத.
முதல்ல உன் பேச்சே கேட்காம கேட்க கூடாதுன்னு தெரியாது. நான் முதல்ல போய் அவனை பார்த்துட்டு வந்து பேசிக்கிறேன்.
போப்பா, நீ போ, போய் பாரு, அதுக்கப்புறம் வந்து பேசுயா.
குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குது.
குத்தால அருவியில குளிச்சது போல இருக்குதா? காலையில வீட்டில் நீ இங்கே தானே சாப்பிடணும். இரு, குத்தால அருவியில குளிச்சுட்டு வகை வகையா நாளைக்கு வயிற கொட்டிக்குவ.
ஏன் பையன் ஏன்னா இவ்வளோ கெட்டணும்? அம்மாவும் அப்பாவும் உங்களை எப்படி நல்லா பாத்துக்கிறாங்க? அப்படி இருந்து என்ன உங்களுக்கு இவ்வளோ கெட்டணும்னே தெரியல. சீ, போடி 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 இவளே. என் பையனை சொக்குப்படி போட்டு மயக்கி உன் ஆத்தா இடுப்புல சொருகி வச்சிருப்பா. ஆனா நான் எதுவும் கேட்கக்கூடாதோ? புருஷன் பொண்டாட்டினா அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? அதுக்கு உங்க பையனை உங்க கூடயே வச்சுக்க வேண்டியதானே? கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது, அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமா இருந்தா வயித்தெரிச்சல் பட வேண்டியது, நல்லா இருந்தா கொழுந்து விட்டு எரியறது. ஏன்னா இவ்வளவு கேவலமான பிறப்பு? எங்க அம்மாவை இருக்க போக உங்களை வீட்டுல வச்சிருக்காங்க. இந்நேரத்துக்கு நானும் மட்டும் இருந்தேன்னு வைங்க, அப்படியே பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். ஓஹோ, என்னடி உன் ஆத்தா பேசுனா இப்ப நீ பேசுறியா?
பாரு, அந்த கிழவிக்கிட்ட உனக்கு என்ன வெட்டி பேச்சு, நீ உள்ள வா.
ஓ, நீ சாவி குடுக்குற வாங்குறாளோ? இங்க யாருங்கடி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு பண்றீங்களா? என் பையன் போயிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பாருடி என் பையனோட சுயரூபம் உனக்கு தெரியும். என் பையனையும் சொக்குப்படி போட்டு மயக்கி வைக்கிறீங்களா? இருங்கடி இருங்க, உங்க எல்லாத்துக்கும் இருக்கு. ச்சே, இவ்வளோ கேவலமா நினைக்கிறீங்க. உங்களுக்கு உங்க மக குடும்பம் மட்டும் நல்லா இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்க மகன் குடும்பம் எப்படி போனா உங்களுக்கு என்ன? அப்பாவும் எங்க அம்மாவும் அடிச்சுக்கணும், அதை பார்த்து நீங்க குதூகலிக்கணும்.
நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிற பாவத்துக்கு தான் அவங்க பிள்ளைக்கு அங்க அந்த லட்சணம்.
ஏய் இங்க பாருடி, என் புள்ளைய பத்தி பேசாத. என் புள்ள எப்படிப்பட்டவ தெரியுமா? அவளை என் மாப்பிள்ளை எப்படி தாங்கி தாங்கி தாங்குறா தெரியுமா? அவ நல்லது பண்றவடி, எல்லாத்துக்கும் நல்லதே நினைக்கிறவ. உன்ன மாதிரியா கெட்டன்னு பிடிச்சவ, உடம்பு முழுக்க விஷம் தான். இங்க பாருங்க, இன்னொரு தடவை எங்க அம்மா ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் அப்பாயின்னு பார்க்க மாட்டேன். என்னடி பண்ணுவ, என்ன பண்ணுவ? ம், வேலைக்கு போயிட்டு வரும்போது கடையில இருந்து ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடு வாங்கிட்டு வந்து கொடுன்னு கேக்குறீங்கல்ல, வேதி மாத்திரையை கலந்து விட்டுருவேன். பாத்தியாடி பாத்தியாடி, உன் புள்ள எப்படி பேசுறா பாத்தியாடி?
ஒரு சின்ன புள்ள, நம்மளை விட வயசுல சின்ன புள்ள, அவளே நம்மளை கேவலமா நினைக்கிறானா? அந்த லட்சணத்துல நீங்க நடந்துக்கிறீங்கன்னு நல்லா பாக்குறேன்.
இவங்க வீட்டுல எல்லாம் உட்காந்து சாப்பிட்றேன்ற காரணத்துக்காக இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, எல்லாத்தையும் கேட்டு பொத்திக்கிட்டு போவேன்னு நினைக்கிறாங்களோ? இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இருக்கு. முதல்ல என் பையன் அவன் ஆடுறதை பார்த்துட்டு வருவான், அதுக்கப்புறம் இவங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிப்பான். சரி, எம்பிட்டு நேரம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, கேக்க வெட்டுங்க.
மா இருமா, உமா வந்துடட்டும். அவ மட்டும் விட்டுட்டு எப்படிம்மா வெட்ட முடியும்?
ஐயர் வர வரைக்கும் அம்மாவாசை காத்திருக்காதடி. அவ வர வரைக்கும் புது வருஷம் பிறக்கிறத நிக்கவா போகுது? ஏற்கனவே பன்னெண்டு ஒன்னாயி போச்சு, இன்னமும் அவ வருவான்னு நினைச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு கிடங்க. சீக்கிரம் வெட்டி விடுங்க, சாப்பிடுங்க.
டேய், உமாவுக்கு ஃபோன் பண்ணி தான் பாருடா.
மா அக்கா மந்தையில அங்க பாட்டு கச்சேரி போட்டிருக்காங்க, டான்ஸ் எல்லாம், அதனால அங்க எதுவும் போயிருக்காளே என்னவோ.
அதுக்குன்னு குடும்பத்தில் அவளை மட்டும் விட்டுட்டு எப்படிடா கேக் வெட்ட முடியும்?
ஆமா, அவெல்லாம் ஒரு ஆளு, அவளுக்கு நீ பயந்துகிட்டு கிடக்கற. நீ இப்படி பயந்துகிட்டே கட, அவன் தலையில ஏறி முறக அரைச்சிட்டு போட்டும். நீ வெட்டுமா தங்க குட்டியே?
அதானே, நான் இல்லைன்னா அப்படியே சந்தோஷமா இருக்குமே.
எங்கதான் போற? வீட்டுல தங்க மாட்டிய நீ?
ஆமா, வீட்லயே இருபத்தி நாலு மணி நேரமும் நாலு சவுத்தியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா?
ஆமா, இவன் மட்டும்தான் வீட்டுல இருக்கிறா, மத்த யாரும் வீட்லயே இல்ல பாரு.
ம் ம்
வீட்ல இருக்க கஷ்டமா இருக்குன்னா வேலைக்கு போ, அங்க போய் சம்பாரி, அப்புறமேட்டுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது.
என் புருஷன் சம்பாத்தியத்தில் நீங்களே உக்காந்து திங்கும்போது எனக்கு என்ன, நான் ஒன்றும் வேலைக்கு பண்ணுற அவசியம் கிடையாது.
சரி சரி, நல்ல நாள் பெரிய நாளும் சண்டை வேணாம். பாப்பா கேக்கு வெட்டுறா வாங்க.
பரவாயில்லையே, நல்ல வசதியான கேக் வாங்கிட்டு வந்திருக்காரு என் புருஷன். ம் ம் அப்படிதான்டா, பார்த்து கட் பண்ணு. Happy new year.
Happy new year, happy new year. இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள்.
ஊரே திரண்டு வந்து இங்கே தான் உட்காந்துருக்காங்க. எங்கிட்டு இருக்கான்னு தெரியல இந்த பையன்.
ஏலே, வண்டி எங்களை கூட்டத்துக்குள்ள வந்து சொருவுற, வண்டி அங்க நிறுத்தி விட்டு வர வேண்டியதானே?
ஆமா, எனக்கு தலையெழுத்து அதான் வண்டியை கூட்டத்துக்குள்ள வந்து சொல்லுவேன். என் பையன் எங்கயா?
என்ன
என் பையன் என் பையன் எங்க?
அக்கடி சூடு
இவன் ஒரு குடியார பையன். எங்க என் பையன்?
மேல மேல மேலைய பாரு, மேலைய பாரு.
படுபாவி பையனே, வேலை வெட்டிக்கு போய் சம்பாரிச்சு காசு கொண்டு வருவான்னு பார்த்தா இங்க கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருக்கானே. இவனெல்லாம் கூட்டத்தை மேல ஏற்பட்டு நாலு சாத்து சாத்தி போடுவேன். எல்லாம் வேற ஊரே திரண்டு கிடக்குது. இவனா வீட்டுக்கு வா, கையை காலை உடைச்சு அடுப்புக்குள்ள சொருவுறேன்.
யோ அழகு சுந்தரம், உன் பையன் சூப்பர்யா, சும்மா கலக்க கலக்குன்னு கலக்கிக்கிட்டு இருக்கான் பாரு. இந்த பக்கத்துல ஆடுறவள என்ன ஆட்டம், ஆனா உன் பையன் சூப்பர்யா.
பத்து ரூபா சம்பாதிச்சு போறதுக்கு துப்பு இல்ல, ஆட்டத்தை பத்தியா ஆட்டம்.
ஊரு கண்ணே உன் பையன் மேலத்தான் போ. பெசாட்டுக்கு இந்த டிவில நடன போட்டி விக்கிறீங்களா, அதுல சேர்த்து விட்டுறியா, சும்மா கலக்க கலக்குன்னு கலக்கி போடுவான். நம்ம ஊருக்கே நல்ல பேர் வாங்கி கொடுத்துருவான்.
முதல்ல பிறந்த வீட்டுக்கு ஒண்ணு செய்ய முடியல, இது ஊருக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்து தான் இது முன்னேற போகுதா? இருக்கட்டும், இவனுக்கு இருக்கு.
அட்டட்டட்டட்டட்டட்டா, உலக நாயகனே தோத்துருவார் போல இருக்கே. என்ன நடனம், அடடடடடடடடடா.